ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி சைனால கண்டுபிடிக்கப்பட்ட கொரோனா வைரஸ் மக்கள் மத்தியில பெரிய தாக்கத்தையே கொண்டு வந்துச்சு. இதனால கொத்து கொத்தான மக்கள் இறந்தது மட்டும் இல்லாம நாட்டோட பொருளாதாரமும் மக்கள் தொகையுமே வீழ்ச்சி அடைந்து மக்களோட அன்றாட வாழ்க்கையிலுமே பாரிய மாற்றத்தை ஏற்படுத்திச்சு. இதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா மீண்டு பழைய நிலைமைக்கு திரும்பிய நிலையில புதியதா சைனால ஹெச்எம்பிவின்னு சொல்லக்கூடிய வைரஸ் பரவி வர்றதா தகவல்கள் வருது. இதை பத்தி சைனா கவர்மெண்ட் எதுவுமே சொல்லலைனாலும் பாதிக்கப்பட்ட மக்கள் சோசியல் மீடியால இதை பத்தின வீடியோக்களை வெளியிடுறாங்க. இதனால அங்க அவசர நிலை காணப்பட்டு ஊரடங்கு சட்டம் விதிக்கப்பட்டிருக்கதாகவும் அங்க இருக்கிற ஹாஸ்பிட்டல்ஸ்ல ஹெச்எம்பிவி நோயாளர்கள் நிரம்பி வழிகிறதாகவும் கூறப்படுது. அதுவும் இப்ப இந்தியால கன்னட மாநிலத்துல இரண்டு குழந்தைகளுக்கு இந்த ஹெச்எம்பிவி வைரஸ் தொற்றி ட்ரீட்மெண்ட் எடுத்து வீடு திரும்பியிருக்காங்களாம். குஜராத் மாநிலத்திலேயே மூன்றாவது ஒரு குழந்தைக்கு இந்த நோய் வந்திருக்காதா சொல்லப்படுது. இப்ப சென்னையில சேத்துப்பட்டு பகுதியில பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல இரண்டு குழந்தைகளுக்கு இந்த ஹெச்எம்பி வைரஸ் இருக்கிறத இனம் கண்டிருக்காங்க. ஆனா இந்த ஹெச்எம்பிவி வைரஸ், அதாவது human metapnema virus, corona virus போல பாதிப்பானது இல்லையாம். இந்த வைரஸ் ரெண்டாயிரத்தி ஒன்னுலேயே நெதர்லாந்துல முதல் முதல்ல கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் அதுக்கப்புறமா உலகம் முழுக்க பரவியதாகவும் கூறப்படுது. பொதுவா வின்டர் சீசன்லயும் மழைக்காலங்கள்லயுமே மக்களை பாதிக்குமாம். இதோட அறிகுறிகள் பார்க்க கொரோனா தொற்றின் போது காணப்பட்ட அறிகுறிகள் போலத்தான் இருக்குமாம். மூக்கில் தண்ணி போல திரவம் வடிதல், தலைவலி ஏற்படுதல், காய்ச்சல், இருமல், தடுமல், மூச்சு திணறல் போன்ற அறிகுறிகள் இருக்குமாம். ஆனா பயப்பட தேவையில்லையாம். பெரும்பாலான சிறுவர்கள், அதாவது பதினான்கு வயதுக்குட்பட்ட சிறுவர்கள் வயதானவர்களை தாக்குது. சிறுவர்களும் வயதானவர்களும் ஹெச்ஐவி நோய் இருக்கிறவங்களும் கேன்சர் நோயாளிகளும் பிரெக்னன்சி மதர்ஸுமே ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா அவங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி குறைவா இருக்குமாம். கோவிட் நைன்டீன் நேரம் நாங்க என்னென்ன பாதுகாப்பை கையாளுறோமோ அதையே தான் நாங்க இப்பயும் கையாளணுமாம். மாஸ்க் அணிஞ்சிருக்கணும், கைகளை கழுவி சுத்தமா வச்சிருக்கணும், டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணணும், முகத்தை இடைக்கடை கழுவிக்கணும், இருமல் தடுமல் உள்ளவங்க பக்கத்துல இருந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணணும், முடிஞ்ச அளவுக்கு ஹேண்ட்ஷேக் பண்றதை தவிர்க்கணும். இந்த ஹெச்எம்பி வைரஸ்க்கு வந்து எதிர்ப்பான மருந்துகள் எதுவும் இல்லை, மருந்து தேவையும் இல்லையா. இதுக்கு வந்து பெனடோல் பேராசிட்டமாலை வந்து நம்ம எடுத்துக்கலாம். அதிகமாக தண்ணி குடிக்கணும், ரொம்பவே ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்றாங்க.